ஈழத்தில் புலி, தமிழகத்தில் எலி. இதுதான் பொறுக்கித் தமிழ்த் தேசியம். 1. ஈழத்தில் இனப் படுகொலை செய்த திமுக தமிழர்களின் எதிரி என்பார்கள். பின்னர் அதே திமுகவுடன் கை கோர்த்து ஈழத் தமிழர்களின் பேரில் உதவியும் கேட்பார்கள். 2. திருமாவளவன் தமிழினத் துரோகி என்று தூற்றுவார்கள். பின்னர் அதே துரோகியுடன் நட்பு பாராட்டுவார்கள். 3. அம்பேத்கர், பெரியார் ஈழத்துக்கு தேவையில்லை என்பார்கள். திராவிடமும் தலித்தியமும் இன ஒற்றுமையை குலைக்கும் என்பார்கள். பின்னர் அதே திராவிட, தலித் கட்சிகளின் ஒத்துழைப்பு தேவை என்பார்கள். 4. ஈழத்தில் சாதிவெறி பிடித்து பொது இடங்களில் "பறையா! பறையா!! என்று கத்துவார்கள். தீண்டாமை பார்த்து தலித் மக்களை ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு சென்று தலித் அரசியல் தலைவர்களுடன் கைகோர்த்து படமும் எடுப்பார்கள். 5. கொள்கை, கோட்பாடு எதுவும் இல்லை. அரசியல் தெளிவும் இல்லை. இனவாதம், மதவாதம், சாதியவாதம் இதைத் தவிர வேறெந்த மண்ணும் தெரியாது. இத்தனை சிறப்பம்சங்களும் பொருந்தியதுதான் TNPF என்ற சைக்கிள் கட்சி. விடுதலைப் புலிகளின் அரசியல் தொடர்ச்சி தாமே என்பார்கள். விட்டுக் கொடாத தீவிர தமிழ் தேசியவாதிகள் தாமே என்பார்கள். இவர்கள் பேசுவது எதுவும் உண்மை இல்லை. செயலில் நேர்மை இல்லை. ஊரை ஏமாற்றி உலையில் வைக்கும் திருட்டுக் கும்பல். தமிழ் மக்களே! இனிமேல் எவனாவது தமிழ்த் தேசியம், மண்ணாங்கட்டி ஜோஸ்யம் என்று பேசிக் கொண்டு வந்தால் செருப்பை கழற்றி அடித்து விரட்டுங்கள்.